ரிஃப்ளெக்ட் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ சமீபத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரைகள்லாம் வந்து முடிவுக்கு வரதை வந்து பார்க்குறோம். இப்போ இந்த பரப்புரைகள் மேற்கொள்ளும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து முக்கியமான விஷயங்களாக நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு இடைத்தேர்தல் பிரதான எதிர்கட்சி போட்டியிடலை, போட்டியிட்டாலுமே இடைத்தேர்தலுக்கு ஒன்றும் பெரிய வேல்யூ கிடையாது. நம்ம ஆர்கே நகரை பார்த்தோம், ஈரோடு கிழக்கை பார்த்தோம். பொதுவாக ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷன் வந்து உசிலம்பட்டியிலேயோ முதுகுளத்தூர்லேயோ தூத்துக்குடியிலேயோ ஆண்டிப்பட்டியிலேயோ வந்தால் எப்படி இருந்திருக்குங்கிற கருத்தை நான் அப்போவே முன் வச்சேன். பாருங்கள், இந்த 4 இடத்துலையுமே அதிமுக டெபாசிட் இல்லை தென் மாவட்டத்தில். இப்போ தான் ஓபிஎஸ் பிரிஞ்சு போன அந்த சூழ்நிலையில் அந்த இடைத்தேர்தல் வந்து ஈரோடு கிழக்கில் வந்தது எடப்பாடிக்கு ஒரு அதிர்ஷ்டம். 25% வாக்கு பாஜக ஆதரவோடு அவர் எடுத்துட்டார். அது கூட இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஓபிஎஸ்ஸை போட்டி விடாண்டாம், தினகரனை போட்டி போடாண்டாம் எல்லாம் கேட்டுக்கிட்டதா சொல்கிறாரு. அப்போ எவ்வளவுக்குள்ள எடப்பாடியோட அரசியல் நகர்வுகள் இருக்குது, மற்றவங்க எவ்வளோக்குள்ள ஏமாளிகளாகியிருக்காங்க நமக்கு தெரிய வருது. எனிவே, அதில் ஈரோடு கிழக்கு வந்து மற்ற 4 இடத்துக்குமே பொருந்தலை. அது மாதிரி விக்கிரவாண்டி தமிழ்நாட்டில் மற்ற பகுதிக்கு பொருந்தாது, பெண்ணகரம் மற்ற பகுதிக்கு பொருந்தாது, இது பெருந்துறை மற்ற பகுதிக்கு பொருந்தாது. பெருந்துறையிலையும் மயிலாப்பூர்லேயும் எலெக்ஷன் நடந்தது. பெருந்துறையில் மதிமுக 2வது வந்து மயிலாப்பூரில் 4வது போச்சு. எல்லாத்துக்கும் மேலே ஆர்கே நகர் 50% எடுத்த நகரம் 5.5% தான் தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்தார். நீங்கள் திண்டுக்கல்லே அப்படித்தானே 55% எடுத்த எம்ஜிஆர் வந்து 77ல் 30.3 தானே எடுத்தார். கூட்டணியோட 33.3 எடுத்தார். மும்முனை போட்டினால தான் அது வெற்றியை பெற முடிஞ்சு. 4 முனை போட்டின்னா அந்த வாக்கு எடுத்து யாருமே வெற்றி கூட பெற முடியாது. ஸோ இடைத்தேர்தல் வேறு, பொதுத் தேர்தல் வேறு. என்றாலும் இந்த இடைத்தேர்தலில் வழக்கம் போல் ஆளுங்கட்சி திமுக 55% வாக்கை பெறும். திமுக பெருசாக வந்து அவங்க ஒரே டார்கெட்டு பாமகவை டார்கெட் பண்ணால் வன்னியர் சமுதாயத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு குறிப்பிடத்தக்க வன்னியர் ஓட்டுகள் இருக்குது. அந்த ஓட்டு பாதிக்கப்படுங்கிறதுக்காக பாஜகவை டார்கெட் பண்ணி பாஜகவுக்கு முதுகுக்கு பின்னாடி பாமக நிற்குது, பாஜக ஜாதிவாரி கணக்கெடுப்பை எதுக்குறது, பாமக அங்கே நின்றுக்கிட்டு இதை கேட்கலாமா, அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க. நாம் தமிழர் அவங்களும் எங்கள் ஐயா ராமதாஸ் எங்கள் ஐயா அன்புமணின்னு நாளைக்கு ஒரு கூட்டணி வாய்ப்பு வந்தாலும் வரலாங்கிறதுல அவங்கள மரியாதை கொடுத்தே பேசி இது பண்ணுறாரு. எதிர்ப்புங்கிறது காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் எதிர்ப்புங்கிறதுல அவங்க போகிறாங்க. பாமக 10.5% அடையணுங்கிற இதுலேயும் போகிறாங்க. அதே வேளையில் என்டிஏல நாங்கள் உறுதியாக இருக்கணுங்கிற காட்டுறதுக்காக அண்ணாமலையும் அன்புமணியும் வந்து அந்த பிரச்சாரத்தை, மாம்பழத்தை தூக்கிட்டு அந்த பிரச்சாரத்தை அன்புமணியும் அண்ணாமலையும் பண்ணுறாங்க. ஸோ இங்கே இதில் என்டிஏ கேண்டிடேட்டாட்டு அன்புமணிங்கிற கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணது அண்ணாமலை.
ஸோ பாமக வந்து என்டிஏல தொடர்றதுக்கு விரும்புகிறாங்க. அல்லது இதோடு உடச்சிட்டு போய் நாங்கள் என்டிஏ இல்லை, நாங்கள் என்டிஏ பாஜக எங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு அவங்க போயிருக்கலாம். அப்படி அவங்க போகலை, என்டிஏல தொடர விரும்புகிறாங்க. அதே வேளையில் கீழ்மட்டத்தில் 10.5ஐயும் பெருசாக எடுத்து இது பண்ணுறாங்க. அதிமுக போட்டியிடாதனால ஜெயலலிதா படத்தை போட்டு இது பண்ணுறதும், அதிமுகவுக்கு ஒரு போராட்டத்துக்கு சீமான் ஆதரவு கொடுக்குறதும். ஆனால் சீமான் தேர்தல் களத்துக்குள்ளே நாங்கள் தனிச்சு நிற்போம், 2 மடங்கு வாக்கு எடுப்போம், நாங்கள் தனியாக போவோங்கிறத அது பதிவு பண்ணிட்டார்.
இப்போ இங்கே பெரிதளவில் பேசப்படுறது அப்படின்னா, இப்போ அதிமுக வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிதளவில் பேசப்படுது. அந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு இப்போ நாம் தமிழர் எங்களுக்கு தான் போடணும்னு சொல்லி ஒரு பக்கம் கேட்குறாங்க. பாமக வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு பாமக தலைவர்ல இருந்து இப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரைக்குமே அவங்க இந்த ஓட்டுக்கு வந்து பங்கு கேட்கறத வந்து பார்க்க முடியுது. இவங்க ரெண்டு பேருமே கேட்குறாங்க, எப்படி போகும்னு பார்க்குறீங்க நீங்க?
அந்த ஓட்டில் பெரும்பகுதி திமுக தான் போகும். ஜெயலலிதா கிட்ட 2014ஆம் ஆண்டு 45% வாக்கு இருந்தது. இப்போ ஐயா எடப்பாடி கிட்ட 20% வாக்கு தான் இருக்குது. 25% வாக்கு காணல. 10% மு க ஸ்டாலினுக்கு போயிட்டு, கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. பட் வலைத்தளங்களில் கலைஞருக்கு மேலே உள்ள அந்த எதிர்ப்பை மு க ஸ்டாலின் மேலே காட்டினாலும் அதை பார்க்கறதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்காக பலர் வந்து அந்த வலைத்தளவாசிகளை திருப்திப்படுத்த சொல்கிறாங்க. தரவுகள் அதை டிஸ்ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா திமுக வந்து பெரிய லெவலில் ஏறி போயிட்டாங்க. அடுத்தால ஒரு 8% நாம் தமிழருக்கு போகுது, ஒரு 7% அண்ணாமலை ஓபிஎஸ் தினகரன் போகுது. தென் மாவட்டத்தில் அதிமுக படுதோல்வியடைய காரணம் அதிமுக வாக்கள் ஓபிஎஸ் தினகரன் ரோட்டில் வெளியேறினதான் காரணம். அது வந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்துட்டு, அதே போல் அதிமுக ஓட்டில் கொங்கு வேளாளர்கள் ஓட்டையும் அண்ணாமலை வந்து உடைச்சிட்டார். அப்போ நீங்கள் கொங்கு வேளாளரோட உடைச்சிட்டாரு, இந்த நாடார் ஓட்டெல்லாம் எதிராக போயிட்டு, தேவர் ஓட்டெல்லாம் போயிட்டு, அதுக்கப்புறம் எப்படி 19ஓட 1% அதிகம் வருவார் எடப்பாடி பழனிசாமின்னு ஐயா கேபி முனுசாமியோட குரல் எனக்கு கேட்குது. கேபி முனுசாமி தன்னோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்காக ஓங்கி குரல் கொடுக்குறாரு. ஆமாய்யா, உண்மைதான்யா, சேலத்தில் 38%, கள்ளக்குறிச்சியில் 40%, சிதம்பரம் விழுப்புரத்தில் 35% தாண்டி வன்னியர் பெல்ட் எல்லாமே வந்து வன்னியர் வாக்களை அள்ளி குவிச்சிருக்கிறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அதுதான் உங்களுக்கு 1% தூக்கி விட்டுருக்கு. சேலத்தில் எம்ஜிஆர் ரெட்டையில் ஜெயலலிதா 38% வாக்கு, திருநெல்வேலியில் எம்ஜிஆர் ரெட்டையில் ஜெயலலிதா 8% வாக்கு. அப்போ சேலத்துக்கும் திருநெல்வேலிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் அதிமுக இல்லைல்ல, அதுதான் இப்போ நிலைமை. பிராமணர்கள் ஓட்டை அதிமுக இழந்துட்டு தென் சென்னை எக்ஸாம்பிள், பிரமொழியாளர் ஓட்டை அதிமுக இழந்துட்டு மத்திய சென்னை எக்ஸாம்பிள், முக்குலத்தோர் ஓட்டை அதிமுக இழந்துட்டு ராமநாதபுரம் தேனி எக்ஸாம்பிள், நாடார் ஓட்டை அதிமுக இழந்துட்டு கன்னியாகுமரி திருநெல்வேலி எக்ஸாம்பிள். ஸோ இப்படி நம்ம ஆதாரங்களோட கொடுத்து பார்க்கும்போது நாடார் முக்குலத்தோர் பிராமணர் ஓட்டுகளை இழந்த அதிமுக வன்னியர் ஓட்டில் மிக கணிசமான இடங்களை பிடிச்சி தாக்கு பிடிச்சிருக்கு. இதான் உண்மை. அன்னைக்குள்ள அதிமுக வேறு, இன்னைக்குள்ள அதிமுக வேறு. எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு தான் அந்த ஐடி விங்காரங்க அந்த கேடர்ஸ் எல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ அண்ணாமலைக்கு எதிராக புதுச்சேரியில் போராட்டம் நடக்குது. தமிழ்நாட்டில் ஐடி விங்கை தவிர ஏன் போராட்டம் நடத்தலைன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ வைப்ரண்டாக இல்லை அந்த கட்சி. எனிவே அதிமுக வந்து அதன் தன்மைகள் மாறி இருக்கு. எம்ஜிஆர் காலத்தில் இருந்த ஜெயலலிதா காலத்தில் இருந்த தன்மை மாறிட்டு, அது ஈரோடு கிழக்குலேயே நம்ம சொன்னோமே, அதுதானே இன்றைக்கி தூத்துக்குடி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தென் முதுகுளத்தூரில் வந்திருக்குது. ஸோ அதிமுக வந்து இன்றைக்கி ஒரு 20% வாக்கு பலம் உள்ள கட்சி. அதன் தன்மை எடப்பாடி தலைமையில் ரெண்டு ஜாதிகளின் ஆதரவு அதிகமாக பெற்ற கட்சி, குறிப்பாக வன்னியர்கள் ஆதரவை மிக அதிகமாக பெற்ற கட்சி.
இப்போ விக்கிரவாண்டியில் வந்து வன்னியர் பெல்ட் அப்படிங்கிறதுனால தான் வந்து வன்னிய வேட்பாளர்களாக எல்லா கட்சியினரும் இறக்கியிருக்காங்க அப்படிங்கிறது வேற ஒரு பேசுபொருளாக இருந்தது. இப்போ இப்படி இருக்கும்போது பாமகவுக்கு அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து எங்களுக்கு ஒரு வலுவு இருக்குது, நாங்கள் வந்து பலமாக இங்கே வந்து போட்டிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அவங்க என்னதான் இருந்தாலும் பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து பாமக வந்து இவங்க எப்படி அந்த இடத்துல மக்கள் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் அது இது கால் ஊன்ற முடியலன்னா நீங்கள் ஒரு கதைகளை சொல்கிறீங்க. ஆனால் டாக்டர் ராமதாஸ் தன்னோட வேட்பாளரை வந்து அண்ணாமலை அறிவிக்க அனுமதிச்சிருக்கார் இல்லையா? அந்த வேட்பாளர் அண்ணாமலை தானே அறிவிக்கிறார். அதிலே வந்து என்டிஏ இருக்குன்னு தானே அர்த்தம்.
அறிவிச்சது அண்ணாமலை அவர்கள்.
அப்போ என்டிஏல தொடர அண்ணா விரும்புகிறான்னு அர்த்தம். என்டிஏ மீட்டிங்கை விக்கிரவாண்டியில் அண்ணாமலை எல்லா தலைவர்களும் வந்து போடுறாங்கன்னு சொன்னால் என்டிஏங்கிறது கூடுதல் பலன்னு தானே அவங்க காட்டுறாங்க. ஸோ அவங்க பாமக தரப்பு என்டிஏல இருக்கிறது பலன்னு தான் நினைக்கிறாங்க.
இல்லை, கண்டிப்பாக அவங்க பலன் நினைக்கிறாங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அதிமுக வந்து நாங்கள் உங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. இப்போ நடுவில் அந்த படம் பற்றிலாம் கூட இப்போ ஜெயலலிதா அவருடைய புகைப்படம் பயன்படுத்தியது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது அதிமுகவினர் இடையில. இருந்துமே வந்து இப்போ டிடிவி தினகரன் அங்கே இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து பேசும்பொழுது கூட நாங்களாம் இருக்கிறதுனால பயன்படுத்துறது எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ நிறைய கட்சிக்குள்ள அதிமுகக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெரிய பிளவு அகைன் அகைன் ஏற்றிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஜெயலலிதா படத்திலே பிரயோஜனம் இல்லைன்னு நான் சொல்கிறேங்க. எங்க சேலத்தில் 38% வாக்கு ஜெயலலிதா படத்தை போட்டால் வந்து வன்னியருக்கு 10.5% கொடுத்தனால வந்துங்க சேலத்தில். திருநெல்வேலியில் 8% வாக்கு ஏன் போச்சு? திருநெல்வேலி பாருங்கள், ரெட்டலைக்கு எங்கள் சீனியர் ஜிஆர் எட்மண்ட் சார் அவரை வந்து திருநெல்வேலி கேண்டிடேட்டாக 77 மக்கள் தலைவர் எம்ஜிஆர் போடுறாரு. சைவ பிள்ளைமார்கள் நிரம்பன தொகுதி நெல்லை கண்ணன், அவர் ரெண்டாவது வந்தார், சகோதரர் நெல்லை கண்ணன் அந்த தொகுதியில் போடுறாரு. அங்கே ஜிஆர் எட்மண்ட் சார் ஜெயிக்கிறார். பாளையங்கோட்டை நாஞ்சில் மனோகரன் இருக்கிறாரு, அவர் ஆறுமுக கோனார் காங்கிரஸ், பாளை சண்முகம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நாஞ்சில் மனோகரன் ஈஸியாக ஜெயிக்கிறாரு. ஒய்எஸ்எம் யூசுப் ராதாபுரம் தொகுதியில் நாடார் மெஜாரிட்டி தொகுதியில் ஒரு முஸ்லீம் ஜெயிக்கிறாரு. இதெல்லாம் 77 மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திருநெல்வேலி மக்களவைக்குள்ள தொகுதிகள் தான் இது. இன்னும் ஆலங்குளத்தில் கருப்புசாமி பாண்டிய, தென் நாங்குநேரில் ரெண்டாவது இடம் அதிமுக வந்து, முதல் இடம் ஜான் வின்சென்ட், ரெண்டாவது இடம் வேலையாக வந்தார். ஸோ இந்த பொசிஷன் அம்பாசமுத்திரம் சிபிஎம் கேண்டிடேட்டு அதிமுக கூட்டணி 5 தொகுதி ஜெயித்தாங்கங்க. ஒரு தொகுதியில் ரெண்டாவது வந்தாங்க. இந்த இடம் அந்த அதிமுகவுக்கான ஒரு பிளேஸாக இருக்குது. ஜெயலலிதா அம்மையாரோட 91 இது பார்க்கும்போது அங்கே அந்த பெல்ட்டுக்குள்ளே அவ்வளோ தொகுதியும் ஜெயித்து எடுத்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தொகுதிக்குள்ளே ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் வந்து யூனிஃபார்மாக வச்சுருந்த ஒரு தொகுதிக்குள்ளே எடப்பாடி பழனிசாமிக்கு 8% தான் கிடைக்குதுன்னா, அங்கே திருநெல்வேலியில் எம்ஜிஆர் எங்கே போனார், ரெட்டையில் எங்கே போச்சு, ஜெயலலிதா எங்கே போனாங்க? அப்போ திருநெல்வேலிக்கும் சேலத்துக்குள்ள வித்தியாசத்தை பார்க்கணும். சும்மா கண்ணை மூடிட்டு ரெட்டையில ஜெயலலிதான்னு பேசிகிட்டு இருக்கக்கூடாது. தென்சென்னையிலே பிராமணர்கள் வந்து மோடி அண்ணாமலைன்னு தாமரைக்கு ஓட்டை போட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது இடம் தாமரை வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஜெயலலிதா ரெட்டலைன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? ஸோ இந்த இடத்துக்குள்ளே விக்கிரவாண்டியில் ரெட்டலை ஜெயலலிதா வச்சு அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாலும் அது ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லை. அதிமுக போட்டி போடாதனால அதிமுக வாக்காளர்கள் நம்மளுக்கு வரணுமேங்கிறதுக்காக ஜெயலலிதா பேரை சொல்கிறாங்களே தவிர மற்றபடி ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, அவங்க மக்கள் தலைவி, அதை நம்ம மறுக்க வரல. ஆனால் இங்கே வாக்கு கிடைச்சது 10.5% வன்னியர் கொடுத்தாருன்னு தான் சேலத்தில் கிடைச்சது, அதுதான் அவருக்கு கிடைச்சது. அதே மாதிரி திருநெல்வேலியில் நாடார்கள் வந்து எதிராக போயிட்டாங்க. ஐயர நாடாரம் என்ன செய்ய முடியும்னு மதிப்பிற்குரிய தம்பி, அன்பிற்கும் பாசத்துக்குரிய தம்பி மிதுன் பழனிசாமி ஆணவத்தோட ஒரு சவாலை விட்டார். நாங்கள் நாடார்களை வந்து நீங்கள் எந்த காலத்திலையும் தேவருக்கு எதிராக ஓசி ஓட்டா இலவச ஓட்டா யாருக்கும் எதிர்மறை ஓட்டா போடக்கூடாது, நேர்மறையாக நீங்கள் ஓட்டு போடுங்க, யாருக்கு வேணாலும் போடுங்க, பாஜகவுக்கு போடுங்க, திமுகவுக்கு போடுங்க, நாம் தமிழருக்கு போடுங்க, யாருக்கு இல்லை அதிமுகவுக்கே கூட போடுங்க. ஆனால் முக்குலத்தோருக்கு எதிர்ப்புங்கிற லெவலில் நெகட்டிவ் ஓட்ஸாக அந்த ஓட்டை போடாதீங்க பிரச்சாரத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். நாங்கள் முன்னெடுத்த அந்த பிரச்சாரத்தில் வந்து அதிமுக நாடார்களுக்கு எவ்வித பயனும் தராத கட்சிங்கிறத நாடார் சமுதாயம் புரிஞ்சுக்கிட்டாங்க. முன்னொரு காலத்தில் நாங்கள் மற்ற ஜாதிகளை அதிமுகவுக்கு எதிராக திருப்பிடுவோங்கிறதுக்காக எங்களுக்கு பயந்து நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு பெரிய ஐஸை வச்சு தலையில் கிரீடத்தை தூக்கி வச்சு நாடார் எதிர்ப்பை வந்து டைல்யூட் பண்ணி நாடார்கள்ட்ட ஜெயலலிதா அம்மையார் சரண்டர் ஆனாங்க. அந்த கட்டத்தில் அதை வந்து ஓபிஎஸ் கூட அதை பெருந்தன்மையாக ஒரு விழாவில் ஜெயலலிதா அம்மையார் குறிப்பிட்டாருன்னா அப்படியே குறிப்பிட்டு அப்படியே பாசிங்காக போகிறாரு. அதை எடப்பாடி பழனிசாமி ஏன் சொல்லலை? அதை சொல்லதுக்கு மிதுன் பழனிசாமிக்கு அப்பாவுக்கு ஏன் வாய் வரமாட்டேங்குது, நாக்கு வரமாட்டேங்குதுங்கிறத வந்து பெரிய பிரச்சாரமாக தென் மாவட்டத்தில் ஹரிநாடார் டீம் நமக்கு வேண்டிய ஆளுங்க தான் அந்த இதுக்குள்ளே வந்து எல்லாரும் அதை எடுக்கும்போது வந்து அது வந்து அதிமுக நமக்கு பிரயோஜனம் இல்லாத கட்சிங்கிறத நாடார்கள் உணர்றாங்க. ஸோ அங்கே வந்து 8% போயிருது அதிமுக. இங்கே வன்னியருக்கு யார் யார் கொடுத்தா 10.5%, எடப்பாடி ஐயா தானே கொடுத்தாருன்னு வன்னியர்களின் பெருந்தலைவராக இங்கே வந்து சேலத்தில் எடப்பாடி உயர்ந்துறாரு. ஸோ அங்கே எம்ஜிஆர் எங்கே வந்தார், ஜெயலலிதா எங்கே வந்தார், ரெட்டால் எங்கே வந்தது?
புரியுது, புரியுது. இப்போ ஆனால் வந்து இப்போ அதிமுகவினராலையும் பாமகவினராலும் பாஜகவினராலையும் வந்து அந்த விக்கிரவாண்டி தேர்தல் களத்தில் வந்து எடப்பாடி அவர்களை ரொம்ப சாடிக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன் செயலை வந்து அந்த களத்தில் அவங்க பண்ணுறதுன்றது சரியா?
கிடைக்கிற ஓட்டு எடப்பாடியை மதித்து வாங்கின ஓட்டல்ல, எடப்பாடியை ஒரு பொருட்படுத்தாமல் எடுத்த ஓட்டுங்கிறத அண்ணாமலை எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறார்.
ஆனால் இது ஏதோ பர்சனல் வெஞ்சன்ஸ் அவங்க பேசுகிற மாதிரியான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. அவங்க அரசு தேர்தல் களத்தில் நீங்கள் இதெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் முன்னாடி வந்து இப்போ நிறைய வார்த்தைகள் வந்து விட்டுருந்தாங்க. இப்போ ரெண்டு பேருமே
ஒன்றும் பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் அப்படி இல்லை. ரெண்டாயிரத்துக்கான போட்டி.
ஓகே.
18% எடுத்த ஒரு அணிக்கும் 23% எடுத்த ஒரு அணிக்கும் ரெண்டாயிரத்துக்கான போட்டி. தேமுதிகவை எங்கே இருந்திருப்பாங்கன்னா ரெண்டாவது இடம் என்டிஏ வந்திருக்கணுங்கிற எண்ண ஓட்டம் அண்ணாமலைக்கு இருக்குது. இதெல்லாம் 26க்குள்ளே தான் பல மாற்றங்கள், அதிரடி திருப்பங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்துக்கான போட்டி தான்.
இப்போ இந்த பிரச்சாரத்தின் பொழுது வந்து நாம் தமிழர் கட்சி, பாமக, திமுக இவங்க 3 பேரும் வந்து ரொம்ப தீவிரமாக பிரச்சாரங்கள்லாம் பண்ணதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதோட முடிவுகள்ங்கிறது வந்து எப்படி வரும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
நான் சொல்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காத வெப்பில் என்ன செய்ய, 55% ஓட்டுக்கு மேலே எடுத்து திமுக அணி ஜெயிக்கும். மற்றவங்க எப்படி வருதுங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அது சம்பந்தமாக நான் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பலை. பாமக போலரைசேஷனில் எப்படி சக்சிடுறாங்க, யாருக்கும் போட்டி இல்லைங்கிற களத்தில் நாம் தமிழர் என்ன வராங்கங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக 55% மேலே வாக்கெடுத்து ஜெயிப்பாங்க. இதை நான் டிக்ளேர் பண்ணிடுறேன்.
சரி சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.